Sivamangalam. எதையும் இழக்க தயாராக இல்லாதவன் எதையும் ஏற்கும் அடிப்படை தகுதி இழக்கிறான் கண்குமரா. எதையும் எப்போதும் எக்கணமும் இழக்க தயாராக இல்லாதவன் எதையும் ஏற்கும் அடிப்படை தகுதி இழக்கிறான் கான்குமரா. இந்த நியதியின் கண்தான் இந்த தேகமும் அளிக்கப்பட்டிருக்கிறது மனிதனுக்கு. மறந்து விடாதே குமரா. இப்போ அதை நமக்கு சொல்லி அனுப்புறது என்னன்னா, எதையுமே எந்த நேரமுமே எக்கணமுமே இழக்க தயாராக இருக்கிறது. இந்த விதத்தில் இந்த மனதை தகவமைத்துக் கொள்ளுதல், இந்த விதியை கூறாது இந்த தேகத்தை கொடுத்து அனுப்பி இருக்கிறது இந்த பெரும் பிரபஞ்சம். அந்த விதியை நம்மகிட்ட சொல்லல, ஆனா வழங்கிருச்சு, பெற்று கொண்டு விட்டோம். ஆனா இது ஒரு சேத சாதனம், இழந்துதான் ஆகணும். இந்த உண்மையை ஏத்துக்கிறது. உடலுக்கே இப்படின்னா அப்ப நீ பெறுகின்ற, நீ அடைகின்ற எல்லாத்திற்குமே இது ஒன்றே விதியாய் இருக்கிறது. அப்படின்னா இந்த உரு வஸ்துக்கள் எதோடும் நீங்கள் பந்தப்படாதிருங்கள், நீங்கள் உங்களுக்குள் திரண்டிருங்கள், நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உடல் இல்லை நீ, இவ்வுலகம் இல்லை நீ, நீ கண்ட எதுவுமே இல்லை நீ. இவ்விதத்தில் நாம் நம்மை தகவமைத்துக் கொள்ளுதல். இல்லாத ஊர், செல்லாத பாதை, கல்லாத மனம் பயணிக்கிறது பாவம். இதுக்கு என்ன இலக்குன்னு தெரியாது. இது எங்கேயோ போகணும். முடி ஊரார், அந்த முடி ஊருக்கு போகணும். ஆனா இங்க கோடி கோடி பாதைகள், எந்த பாதை அந்த ஊருக்கு போகணும்னு தெரியாது. இதை பற்றின எந்த அடிப்படை அறிவும் இல்லாத இந்த கல்லாத மனம் அதை நோக்கி பயணிக்கிறது. இல்லாத ஊருக்கு செல்லாத பாதையில் கல்லாத மனம் பயணிக்கிறது. இதுதான் இந்த பிறப்பினுடைய லட்சியம், இந்த பிறவியினுடைய குறிக்கோள், இதுதான் இலக்கு அப்படின்னு நமக்கு காட்டப்படவில்லை. வந்துவிட்டோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதையும் இழக்கும் அடிப்படை திராணியற்று இருக்கிறோம். எதையுமே இழக்க முடியல.
அதனாலதான் இங்கு நிறைய உங்களுக்கு உடைமை பொருள்கள் தரப்படுகின்றன, பிடுங்கப்படுகின்றன அல்லது பறிக்கப்படுகின்றன. எப்படியோ இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் இந்த நிலையாமையினுடைய ஓட்டம் உனக்கு அறிவிக்கிறது. உன் தேகத்தையும் ஒரு நாள் எடுத்துக்கொள்ளும் அது. அப்ப நம்ம இந்த பேருண்மையை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம், ஆனா இழக்க தயாரா இல்லை. ஏன்னா ஆசையின் பெயரால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பவர்களா இருக்கிறோம். பற்றின் பெயரால பதட்டப்படுறவங்களா இருக்கிறோம். இச்சையின் பெயரால் இம்சை வயப்பட்டு கொண்டிருக்கிறோம். மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் என் செல்வங்களை. நாம் எந்த நேரமும் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். எதற்கும் தயாரா இருக்கிறதுங்கிறத விட எதையும் இழக்க தயாரா இருக்கணும். அது இந்த தேகத்தையும் சேர்த்து தான். இது ஏதோ ஒரு வரி செய்தி போல சொல்லியாச்சு குமரா. இந்த ஓர் எண்ணம் தான் ஞானத்தின் கருவாய் இருக்கிறது. அதுதான் அந்த ஞானத்தினுடைய கரு, அதுதான் கருப்பொருளாகவும் இருக்கிறது. இதற்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்கறதெல்லாம் வச்சு இந்த உண்மை நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கிறது. ஏதோ நமக்கு ஒரு பெரிய நெடிய வாழ்வு இருக்கு, அப்படியே நமக்கு ஒரு பெரிய பந்த வளையம் இருக்கு, ஆமா ஆளுகை வளையம் இருக்கு, அதிகார வளையம் இருக்கு, இன்னும் இன்னும் அப்பப்பா சிறப்பு. இங்க இறைவன் வந்து நமக்கு வாழ்வெனும் ஒரு சிறப்பை செய்துட்டாங்கிற மனம் மாயையிலே வாழ்ந்து பழகி அதன் பெயரால நம்மளுடைய எண்ணம், சொல், செயல், அதன் பெயரால நம்ம தகவமைத்து அப்படி நம்மையும் அறியாத ஒரு ராஜரீக வாழ்வை வாழ்ந்து பழகி விடுகிறோம். ஆம், ஏன்னா ஏவல் எல்லாம் செய்து நம்மளுடைய புண்புலம் எல்லாத்தையும் செய்ய வைக்குது. பெரும் செல்வன் தான். என்ன சிறப்பு! நீ உன்னோடு தான் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். எச்சரிக்கை. வேற என்ன சொல்றது? நமக்கு எதையுமே இழக்க தயாரா இல்லை, எதையுமே இழக்க தயாரா இல்லை. ஒரு சின்ன உரிமை பொருளை பிடுங்கிட்டா போதும், உயிர் வரையில் வலித்து அழுது விடுகின்றீர்கள், கதறி விடுகின்றீர்கள். பெரும் பற்றின் பெயரால் பிதற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். உன் தேகமே மறுமலைக்கு காத்திருக்கும் சருகுதான்னு புரியறதில்லை. இதனுடைய தன்மையை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஊத்தை சடலம் உப்பிட்ட பாண்டம் பிடித்து பிடித்தால் பிடி சாம்பலுக்காக அது காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா. முடி சார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு நொடியில் பிடி சாம்பலாவர். காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கு. காற்று கதவடைத்தால் 4 நாளிகையில் நாற்றம் பிடித்த தேகமடா இது. இடுகாட்டு இடுபொருள் சுடுகாட்டு சுடுபொருள் சரிய இருக்கும் சரீரம் உதிர இருக்கும் உதிரக்காடு. நாற்றக் குடைக்கு நடா நல்ல முகவரி, விளக்கமாத்துக்கு நடா பட்டு கொஞ்சம். இது அவன் தங்கி இருந்த மேடை.
இது அவன் வீடு. வீடே நான் எனும் மயக்கத்தில் நான். என்ன ஒரு அற்புதமான பின்னல்கள் பாருங்களேன். இந்த பிறவியை நம்ம கேட்கவே இல்லை. நெஞ்சறிந்து இன்னைக்கு நீ கேள்றா அப்படின்னு எல்லாம் மிரள்றான். முடியே இனி பிறவி பெரின் மூவேன் பெற்ற மூர்த்தி பொடியேன் பல பொய்யை உரைப்பேனை குறிக்கொண்டீர் செடியார் பெண்ணிட்டென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறை அத்தா உனக்கு காலாய் நீ அல்லே நினலாமே. முடியேன் இனி பிறவி சொல்பவன் சிவபரம்பொருளுடைய தூய தோழன் சுந்தரமூர்த்தி நாயனார். ஆமா, உலகம் சிவம் தடுத்தாட்கொண்டும் சொல்றார். இதான் அதுல பெரும் சிறப்பே. அப்படி லட்சணமுடையது இந்த மண் மண்டலம். ஆமா, பெரிய விற்பனர்களாலே மிரண்டுதான் கிடக்குது இந்த சகத்தை பார்த்து. ஆம் செல்வங்களே, ஏன்னா நம்ம ஆசையின் பேரால அவதரித்தவர்கள் எதையுமே ஆசைப்பட்டுருவோம். அதே கணத்துல அதை அப்படியே விட்டுட்டு வந்துட முடியாது. காட்சி தான் கிடக்கும், அதில் பதிந்த கருத்தாளம் விலகவே விலகாது. மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் என் செல்வங்களே, நிலையாமை தான் நிச்சயம். இது 100% கடினமான பாடன்றதை மறந்துடாது. என்னப்பா எல்லாரும் எல்லாத்துக்கும் ஆசைப்படுன்னு சொல்றாங்க, குறிக்கோள்னு சொல்றாங்க, பெரும் செல்வம்னு சொல்றாங்க. அதெல்லாம் குப்பைகள். இந்த சொத்து பத்துன்றதெல்லாம் அந்த மண்மேட்டு குப்பை கூலங்கள். இந்த அலங்காரம் அது இதெல்லாம் சொல்றது ஒளிரும் மிளிரும் குப்பைகள். நீங்க சொல்லிக்கிட்டு இருக்க பணங்க நல்லா காகித குப்பைகள். இதுக்கெல்லாம் இன்னொரு பேர் இருக்கு, அதுக்கு பேர் ஆட்கொல்லி, ஆளை கொல்லும். இந்த சகத்துல இன்னைக்கு நடக்கிற பிரச்சனைகளை பாருங்களேன், அதுலதான் இருக்கும். வீதியில அவன் பாட்டு கிடந்திருப்பான், உலகமே கண்டுக்காது, அப்படியே இருப்பார். அப்படி அவர் தூக்கி அந்த காலை தூக்கி கால் மேல போட்டு அப்படியே அப்படியே விண்மண்டலத்தை கண்டாருன்னா அப்படி விழி மூடி சில வினாடிகளில் உறங்கி போகிறார். அவரே சிலரை சேர்க்கிறார். அதுக்கப்புறமேட்டு முதல்ல ஒதுங்க இடம் தேடுகிறார். இன்னும் சேர்த்துட்டாரு. வாயில்ல காவல்கள் நிறைய சேர்த்துட்டார். முடிஞ்சிருச்சு, அவர் உறக்கமே முடிஞ்சிருச்சு. அப்ப அவன் வீதியில ஒன்றும் மற்று அந்த கொண்ட உணவே போதுன்னு அவன் வாழ்ந்தப்ப அவன் அடைந்த அடிப்படை ஆனந்தத்தை, இன்பத்தை, சுகத்தை அவன் அந்த எல்லை எதை விரும்பினானோ அதை அடைய முடியல. இதுதான் இந்த கலை யதார்த்தம். புரிந்து கொள்ளுங்கள் என் செல்வங்களே.
பேசுறதுக்கு நல்லா இருக்கும், அதெல்லாம் வேற. ஒரு உணவுப் பொருள் இருக்கு, வெறும் சுவைக்காகவும் ஒரு காண நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் வேதியியல் பொருள்களை போட்டு நம்மை நாமே கொன்று கொண்டிருக்கின்ற மனித வர்க்கமா இருக்கிறோம். அதனால நமக்கு எந்த உயிர் சத்தும் கிடையாது. ஆனா நெஞ்சறிந்தே போட்டுக்கிறோம். ஏன்னா அது மனம் தன்னில் பதிந்த மாயை. அந்த மாயை ஏற்படுத்தின மாயை உன்னை எல்லாவற்றோடும் பின்னி பிணைந்து வாழ கற்றுக் கொடுத்து விட்டது. மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் என் செல்வங்களே, மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள். எல்லாமே ஆசையை தூண்டுவாங்க, எல்லாமே கிளர்ச்சியை தூண்டுவாங்க, எல்லாம் அது இருக்கு இது இருக்குமா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ யார் தெரியுமாங்க, நீ யார், நீ மறுமலைக்கு காத்திருக்கும் சருகு. இந்த உண்மையை நீ ஏத்துக்கிட்டா என்ன, ஏத்துக்கலன்னா என்ன, சத்தியம் அதுதானே. நீ நிராசை பழகாத வரை, ஒரு பற்றற்ற நிலையை பழகாத வரை, ஒரு ஆசையற்ற நிலையை பழகாத வரை, ஒரு குறைந்தபட்ச இச்சையை விட்டு அகலாத வரை, இந்த களமுனை நினைத்து நினைத்து நடுங்க வைக்கும். மறந்து விடாதீர்கள் என் மாணிக்கங்களே. நிராசை பழகுங்கள். நிறைய ஆசையை பழகி வச்சிருக்கீங்க. என்னென்ன பழகி வச்சிருக்கோன்னே தெரியாது, அது என்னன்னே தெரியாது எனக்கு ஒண்ணு, அது என்னன்னே தெரியாது அதுல எனக்கு ஒண்ணு. டேய், நீ ஒன்றற்ற ஒன்றா ஒரு பொருள் இருக்கு, அது தரித்திருக்கின்ற இந்த ஏகமுறை தேகமும் சிதைக்கப்படும் சேத சாதனம். அதுக்கு ஒரு முதல் இருக்கு, நடு இருக்கு, கடை இருக்கு, முடித்து வைக்கப்படும். இந்த உண்மையை நீ ஏத்துதான் ஆகணும். எதுக்கு இப்படி ஒரு வாழ்வு? அங்க போகும்போதுதான் வேற கேள்வி வருது. இதை நம்ம விரும்பி வந்திருப்போமா? வரல. அப்ப அந்த உண்மையை மறைச்சிருக்கிறது தான் நான் என்னும் தன்மை. நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆமா, அது அந்த ஆணவம் கண்மம் மாயை அப்படின்ற முக்காலில் அமர்ந்திருக்கிற ஒரு அதிகார ஆணவனாரா நான் இருக்கேன். இருப்பும் கருத்தும் என்னை செலுத்தி கொண்டிருக்கிறது. இங்க இதுல இருந்து நம்ம விடுபடணும். நான் என்பது தேகம் இல்லை. இந்த அண்ட பேரண்டம் வாழ் முதலாகிய பொருள் எதுவாக இருக்க முடியுமோ, இங்க எல்லாவற்றையும் ஒரு சித்தத்தினால் எது கட்டுப்படுத்தி இருக்க முடியுமோ அந்த பெரும்பொருளின் மீச்சிறு அங்கம் நான். நான் அதுதான் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு இந்த மனம் செல்லும் பொழுதுதான் உன் உடல் உனக்கு ரெண்டாவது பொருளா தெரியும். சாட்சியா அங்க ஒண்ணு இருக்குங்கிற உண்மை தெரியும். என்ன பெரிய ஞானம் பயில்றது.
என்ன ஞானி? ஞானின்னா என்னத்தை இந்த உலகம் சொல்லுது? நான் தான் நீ, நீ தான் நான் என்ற உண்மை உணர்ந்துகிட்டவன் தான் ஞானி. அவன் பாட்டுக்கு அதை சொல்லிட்டு இருக்கான். யோகின்னா யோகி, அவன் சுத்த யோகியன் தான் யோகி. சித்தம் தெளிந்தவன் தான் சித்தன். புத்தி தெளிந்தானா அவன் புத்தன். பித்தத்தில் ஆழ்ந்திருந்தானா அவன் பித்தன். அதனால செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, சில கடுமையான உண்மைகளை எளிமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இது நிலை இல்லாதது. அதுக்காக நான் உங்க இயக்கத்தை கெடுக்க சொல்லல. தீவிரமா செல், உன்னுடைய கடமையை பரிபூரணமா செய். தேகத்துல பொறுத்து இருக்கிறத அதை கர்மத்துல போட்டுங்க. அப்படி இந்த பறவையை போல அலைந்து திரிந்து சந்தோஷமா வாழ்ந்துருங்க. அளவென வளம் என புது நலம் என நின்றிருங்கள். இங்க நம்மளோட அறிவு சிறப்பா விழ போகுது. இந்த முட்டாள்களுக்கெல்லாம் வாய்க்கவே இல்லை. எனக்கு என்னமோ எல்லாமே வெற்றி அடையுது, எனக்கு செல்வமா சேருது, அந்த எல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்களை 100% இறை கைவிட்டு விட்டான்ங்கிறது தான் சத்தியமான உண்மை. ஆமா, மறந்துடக்கூடாது. ஏன்னா அவன் மேலும் மேலும் பூட்டுகிறான், அங்க அதோட உன்னை பந்தப்படுத்துகிறான். அப்ப உனக்கு அவனுக்கு ஏதோ உள்முகமான சர்ச்சை இருக்கு, அதனால உன்னை வழங்கி கொள்கிறான். மறந்து விடாதீர்கள், மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள். குளிர்ந்திருங்கள், நெஞ்சினித்திருங்கள், இனிமையாயிருங்கள், நிம்மதியோடு இருங்கள், சந்தோஷமாக வாழ பழகுங்கள். எதை பற்றினாலும் இதெல்லாத்தையும் நீங்க இழந்துருவீங்க. உன் தேகத்தை பற்றினாலும் இழந்துருவ. இந்த நீ கொண்டதை கருதினதை அதை எதை பற்றினாலும் நீ இழந்துருவ. பற்றுன்னா முடிஞ்சிருச்சு. நீ பற்ற வேண்டிய பொருள் ஒண்ணு இருக்கு. பற்று பற்று பற்றற்ற ஒன்றை பற்று. நீ பற்றணும் தான். பற்றற்ற ஒருவன் இருக்கான், அவனை பற்றுங்கள். அவனை தவிர நீ வேற என்ன பற்றுனாலும் சர்ச்சை தான். அதுவும் ஆசையை கூட அவன் மேல படக்கூடாது. ஆசையை அருமின், ஆசையை அருமின், ஈசனோடு ஆயினும் ஆசையை அருமின். ஆசை படப்பட ஆய்வரும் துன்பம், ஆசை விட விட இன்பம் தானே. ஆம் செல்வங்களே, மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள். எக்கணமும் அக்கணம் இக்கணம் இல்லை, எக்கணமும் தக்கணம் இது என்று இருங்கள். எதையும் இழக்க தயாரா இருங்க. தேகத்தையும் தான். அங்க நாங்க வாக்கு கொடுத்துருக்கேன், எதிர்கால பெரிய திட்டம் இருக்கு. இதெல்லாம் காலம் அழைத்து செல்லும் வேளையில எதையும் கேட்க மாட்டான். அப்ப அந்த நியதியின் பேராலதான் உன்னை கடத்திட்டு போறாங்கும் போது இப்பவே நீ அதுக்கு தயாரா ஆயிரு.
கருவி கரணங்களெல்லாம் நடுநடுங்க செய்யும். காலன் கை பாசம் வரும்போது கதறிக்கிட்டு உருண்டுக்கிட்டு பிறண்டுக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்காதீங்க. இது என்ன, அது ஒரு நோய் காடு. உன் தேகம் மனநோய் ஆட்சி செய்கின்ற இடம். காயம், அது காயம் தாங்குவதற்காக உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற மேடை. ஆமா, அகாயம் அப்படின்னு உள்ளமும் காயம்ங்கிற பேரால உன்னுடைய இதுவும் காயமும் நிலை பெற்று இருக்கு. இவன் கேட்டீங்கன்னா அவனுங்க ஏதோ பழைய கதையை எடுத்துட்டு வருவானுங்க. ஊழ் வினை பிராரப்த கர்மம்னு சொல்லுவான், இட்டார் கிட்ட பலன்னு சொல்லுவான். அதெல்லாம் இருக்கு இல்லைன்றதெல்லாம் வேற விஷயம். நம்ம அங்க போக வேண்டியது இல்லைன்னு சொல்றேன். இருந்துட்டு போட்டோம். என் வினையின் பேரால அவன் இவ்வளவு சிரமப்படுத்தினவன் நம்மளை படைக்காமலே விட்டுருக்கலாம்ல, படைத்துட்டான். அப்ப நீ அதற்குரியதை நீ செய்திருக்க. இந்த களம் ஆடுகளம்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இது தேர்வு களம். இங்க இது ரெண்டும் கலந்தது. இது சொர்க்கம் பாதி, நரகம் பாதி. இதை நீ ஆக்கிக்கிறது. எங்கேயோ அங்க விண்ணக தமரர்கள் விழுந்து கிடக்கின்ற சொர்க்கத்தை நான் சொல்லல, அது இருக்கா இல்லையான்றதெல்லாம் நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையும் இல்லை. ஆனா இந்த மண்ணை உன்னால சொர்க்கமா ஆக்கிக்க முடியும், சத்தியமா முடியும். இத அப்படி நீ ஒன்று அடையிற மாதிரி இருந்தாலும் உனக்கு வழங்கப்பட்ட இந்த வாழ்வை சொர்க்கமா நீ செதுக்கிக்கிட்டா ஒருவேளை அது கிட்டலாம். நீ வாழும் காலத்திலே நரகமா சக ஜீவன்களுக்கு துன்பம் தந்து கடுமையாக்கிட்டு இதெல்லாம் செய்துட்டு போனா அங்க மேலும் மேலும் தான் நரகம் கிட்டும் உனக்கு. ஏன்னா இங்க நானும் அவனும் தவிர யாருமே இல்லை. இந்த களத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு நபரை குறிக்கும் சொல் இது. அங்க அடுத்தது இன்னொரு போட்டுட்டோம்னா எல்லாத்தையும் குறிக்கும். ஒரு ஒரு ஒவ்வொரு. அப்போ ஒரு நபரை குறிக்கிறதுன்னா ஒண்ணு என்னை குறிக்குது, ஒவ்வொரு நபரையும் குறிக்கிறதுன்னா இங்க எல்லாத்தையும் சேர்த்து அப்ப ரெண்டு ஒண்ணு சேரும்போது சகலமும் வந்துருச்சு. அப்ப நானும் அவனும் மட்டும்தான் இருக்கோம் இங்க. ஆனா நான் என்னிலையில் தேகம் என இப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவன் மொத்தமா ஆகியிருக்கான். புல்லுயிரிலிருந்து எறும்பு முதல் யானை வரை இருக்கிற சகோதரங்கள் இப்படி எல்லாமே ஆகியிருக்கான். அவர்களோட வினைக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா என் வினை என்னை சார்ந்தது, நான் அதை நோக்கின பயணத்தில் இருக்கிறேன். அவன் வினைக்கு அவன் தான் அதிகாரி. ஆனா என் பார்வைக்கு அவன் சிவத்தின் புற வடிவமே. ஏன்னா என் ஜீவன் அவன் ஜீவன் எல்லாம் ஒண்ணுதானே. அப்ப ஆனா அவன் வினைன்னா அவனுக்கு அதிகாரி. ஆனா நான் காணுவது என் இறையை தானே காணணும். நடமாடும் கோவில் நரனுருவில் நம்மை சுற்றி இருக்கு. அவர்களை புண்படுத்தாம நம்மளால இயன்றதை சொல்லிட்டு ஒரு இனிமையான வாசகத்தை சொல்லிட்டு வழிமுறைகளை செய்துட்டு இப்படி இந்த சக ஜீவன்களுக்கு செய்து அவன் புத்தியை கடந்து இருக்கும் அவனுடைய ஆத்ம ரூபத்தை நீங்கள் சாந்தப்படுத்தும் பொழுது உங்களுடைய பயணம் இனிமையாகிறது. மறந்து விடாதீர்கள். கொடுக்க தான் பிறந்திருக்க. தான் யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி விதி என சொன்னான் மூலன். உண்ணும் பொழுதெல்லாம் ஒரு பிடி கொடுத்துட்டு உண்ணு. என்ன இது? அவனுக்கு நம்ம எங்க போய் கொடுக்கறது? அவனை எங்க போய் பார்க்கறது? அப்ப நான் யாரு? அந்த கடல் துள்ளி தெளித்த துளிகள் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் இங்கே என்னை சார்ந்திருக்கிற வாழ்வாதார, உயிர் ஆதார, தாக ஆதாரத்திற்கு நான் என்னால என்ன இயன்றதை செய்ய முடியுமோ அதை செய்யறதுலதான் அவனுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்குண்டான வாசலா இவர்கள் இருக்காங்க. அவ்வளவுதானே. அதன் பெயரால உன் தேகத்தை பாரு, இனிமையாவது மிஞ்சும், சுகமாவது மிஞ்சும். எதை விதைக்கின்றாயோ அது பல நூறு மடங்கு வளர்கிறதாம். அன்பை விதைத்து பார், அதுவே ஆயிரமாக வளரும். ஒரு நிம்மதியை விதைத்து பார், அதுவே ஆயிரமா வளரும். சக ஜீவன்களுக்கு சொல்றேன், சந்தோஷித்து சந்தோஷம் கொள், மகிழ்வித்து மகிழ். தானா சந்தோஷப்பட முடியாது, மகிழ முடியாது. ஏன்னா அப்படி இந்த மனிதனுடைய வாழ்வில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, ஒரு ஆனந்த வாழ்வு வாழ வேண்டுமெனில் இக்கணமே நிராசை பழகுங்கள். எதையும் எந்த நேரமும் இழக்க தயாரா இருங்க. உன்னை சுற்றி எது வேணாலும் இருக்கலாம், ஆனா நீ உனக்குள்ளாரதான் இருக்கணும். உன்னுடைய மனச்சமநிலையை தேகமோ உன்னை சூழ்ந்திருக்கும் எந்த கருவிகளும் தீர்மானிக்க கூடாது. இது எல்லை இல்லாத நிலை என் செல்வங்களே, பெருஞானத்தினுடைய எல்லையில தோன்றுவது. ஆனா அந்த எண்ணம் மட்டும்தான் உன்னை துன்பத்திலிருந்து விடுவிக்கும். அதை தவிர நான் யாருங்கிற கேள்வி அங்கு அறிந்து அதன் பேரால நான் எனும் தன்மையை அறிந்து எரியும் பொழுதுதான் நான் அவனாக வித்தையின் கண் நான் பெரும் சாந்தம் அடைகிறேன், பிரசாந்தம் அடைகிறேன். சத்தியம் சொல்கிறேன் என் செல்வங்களே. அதனால ஒரு இல்லாத ஊருக்கு வந்திருக்கோம். அது அந்த ஊர் எங்க இருக்குன்னு தெரியல. செல்லாத பாதை, கல்லாத மனம். இந்த அடிப்படை உண்மை நம்ம கற்று இருக்கணும், நமக்கு போதித்து இருக்கணும், அவங்களுக்கு ஒருத்தர் போதித்திருக்கணும்ல. இப்படியே குத்து மதிப்பாவே இந்த மனித சமூகம் பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்துன்னு இந்த ஜனன மரண சாகரத்தில் வீழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால என் செல்வங்களுக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, எதையுமே இழக்க தயாரா இருங்க.
பெருசா இதுலயும் ஆண்டு இருக்காதீங்க. அது போனா எனக்கு வாழ்க்கையே இல்லை, இது போனா எனக்கு வாழ்க்கையே இல்லை, அது போச்சுன்னா தேகமே போனாலும் நீ ஆனந்தத்துல இருக்க முடியும். நீ வாழும் பொழுதே இருக்கும் இருப்பும் கருதும் கருத்தும் கடந்து உனக்குள்ள ஒரு வெற்று உண்மையை எய்து விட்டால் தேகத்தில் இருக்கும் பொழுதும் ஆனந்தம்தான், தேகம் கடந்த பின்பு ஆனந்தம்தான். இது ஒரு பேருண்மை என் செல்வங்களே, ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த இழப்பையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்ப நிறைய பிரச்சனையே அதுதான். என்கிட்ட வாங்கிட்டு கொடுக்கல, அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க, இந்தா வரேன்ட்டு போனான் காணாம், இந்தா தர்றேன்ட்டு போனான் காணாம், போய் கேட்க போனா அவன் பாட்டுக்கு எதையோ பேசுறான், அதன் பேரால சர்ச்சை. இப்படி இங்க நிறைய குளறுபடிகள் இருக்கு பாருங்களேன். ஏன்னா அதையெல்லாம் நீ பற்றி இருந்தாய், அது பிடுங்கப்படும் பொழுது பதறுகிறாய். பெரும் பற்றுதலை உன் தேகத்துல வச்ச, அதனாலதான் மரணத்தின் வேளையில் கருவி கரணங்களெல்லாம் நடுநடுங்க செய்து விதிர் விதிர்த்து நிலை குலைந்து வீழ்ந்தொழிந்து போகிறாய். மனிதா, நீ நேசிக்க வேண்டியது மரணம், மாற்று இல்லை. ஒரு பெரிய அகாலமான உண்மையாக உங்களுக்கு தெரியும். அதை நேசிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் உன்னுடைய இயல்பான ஒரு அன்பின்ப ஆனந்த உணர்வை பெருசா நீ தூக்கவே முடியும். ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நினைச்சிட்டு இந்த களத்துல களமாடவே முடியாது. என் குருநாதன் தான் சொல்லுவான், குமார், அவர் கட்டிலம் காலைக்கு திருமணம் தீர்மானமாகி விட்டது, இன்னும் 3 நாளில் திருமணம், ஆனால் கூடிவிட்டது போர், கூடிருச்சு போர். வீட்டிற்கு ஒரு போர் வீரன் சென்றாக வேண்டும். இவன் வீட்டுல இவன் தான் இருக்கான், போர்க்களத்தில் இறங்குகிறான். ஆனா அவனுக்கு 3 நாள்ல திருமணங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப அந்த போர்க்களத்தில் எவ்வாறு இறங்குவான்? ஏன்னா அது அமர்க்களம், திறந்த வெளி சொர்க்கம் போர்க்களம். சத்தியத்திற்காக, தர்மத்திற்காக, நம் வாழும் தேசத்திற்காக நிற்கிறது, மனக்குறையுடைய கோட்பாடுகளுக்காக நிற்கிறதுக்கு இல்லை. அப்ப அந்த போர்க்களத்துல நமக்கு ஒரு இன்னும் 3 நாள்ல திருமணம் இருக்கு, நம்ம சூதானமா போரிடணும் அப்படின்னு நீ உனக்குள்ளார உள்வாங்கி இருக்க முடியாது. அந்த போர்க்களத்தில் நீ உன்னை சமர்ப்பித்து விட்டாய். சமர்ப்பிக்கிறதுன்னா முடிஞ்சிடுறது.
அது மீண்டு வந்தா அது அதுக்கப்புறமேட்டுக்கு சிந்திக்கிறது. நான் இந்த கணம் இந்த அமர்க்களத்தை திருமணம் செய்து விட்டேன், அது மீண்டும் என்னை வீட்டுக்கு அனுப்பணும் அனுப்பக்கூடாதுங்கிறது அந்த களம் தான் தீர்மானிக்கணும். 3 நாள் கழிச்சு திருமணம்ன்ற அந்த நிலைப்பாடுகள் என் கருத்துக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா என் திசையிலும் 64 எதிரிகள், இவன் சிரமம் இருப்பான். அப்ப அந்த போர்க்களத்திற்கு உரிய அந்த வியூகம், யூகம், செயல், அந்த சீரிய போக்கு, அதி தீவிர வீரம், அதி தீவிர விவேகம், இதெல்லாம் சேர்ந்து அவன் அந்த களத்துல களமாடினாதான் அந்த களத்தை வெல்ல முடியும். அந்த களத்தை வென்றவனால் தான் அங்க போய் 3வது நாள் மங்கள காரியத்தில் கலக்க முடியும். அந்த போர்க்களம் மாதிரி தான் மரணம்ன்ற ஒரு உண்மை. அந்த மனதார ஏத்துக்கிறது யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா அது நம்ம நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லை, அது ஒரு உறக்கம்தான். பிறப்புங்கிறது உறக்கத்துல இருந்து எந்திரிக்கிற மாதிரி இந்த ஆன்மா விழித்தெழுது, அதே மாதிரி அது உறங்கி போயிடும். இப்படியே வந்துகிட்டு தானே இருக்குது இது. இதோட நான் பிடிச்சி நான் பாட்டுக்கு நான் சாவாத நாட்டுல இருந்து ஓலை வாங்கிட்டா வந்திருக்கோம். யார் தான் வந்திருக்கா? பெரிய பெரிய ஆள்லாம் வந்துட்டு போனாங்கன்னு சொன்னாங்களே, இங்க யார் தேகம் இங்க இருக்கு? அதே மாதிரியே வந்தது மாதிரியே இயங்கிக்கிட்டு ஓடி வந்துட்டு வந்துக்கிட்டு போய்கிட்டு எந்த தேகம் இருந்தது? எல்லாம் வத்தி போயிடும், முகவரி இழந்து போயிடும். அவதார புருஷர்களுடைய தேகம் கூட இல்லை என்பதை மறந்து விடாதீர்கள் செல்வங்கள். இந்த தூதுவர்கள்னு சொல்றவங்க இன்னும் இன்னும் எத்தனையோ உங்க இறை மரபுகளை இறை கோட்பாடுகளை சுமந்து வந்தவர்கள் தேகம் கூட இந்த மண்ணில் இல்லை, மறந்து விடாதீர்கள். இந்த விதி வேற, முறியடிக்கப்படும். முழுக்க உணர்ந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், தெளிந்து கொள்ளுங்கள், தெளிவித்து விடுங்கள். அதனால நிராசை பழகுங்கள், சிறப்பா எதிர்பார்த்துருங்க, சிறப்பா ஏற்றுக்குங்க, எதற்கும் எதிர்வினை ஆற்றாது. சித்தம் தந்தவனை சீரிய முறையில் சிந்தித்தே இருங்கள். பெருஞானமும் இதுதான், பேரானந்தத்தின் விலாசமும் இதுதான். காணுங்களின் செல்வங்களே. சிவமங்கலம்.